அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்பத்திலும் துன்பத்திலும் இறையச்சத்தோடு வாழ்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருளையும் ஒளியையும் படைத்திருக்கின்றான். வானத்தை பூமியை படைத்து இரவையும் பகலையும் வெளிப்படுத்துகின்றான். சிரிக்க வைக்கிறான், அழ வைக்கிறான். அதே போல ஒரு மனிதனுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்பமான நிலை என்றாலும் துன்பமான நிலை என்றாலும் படைத்தவனை பயந்து வாழ வேண்டும். ஏனென்றால் இன்பங்களின் மூலமாகவும் அல்லாஹுடைய சோதனைகள் இருக்கும், துன்பங்களின் மூலமாகவும் அல்லாஹுடைய சோதனைகள் இருக்கும். அல்லாஹுவை பயந்து அதை எதிர்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும் வரையிலும் அவன் அல்லாஹுவை தொழுது வணங்கி நல்ல முறையிலே இருந்துவிட்டு அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால், எனக்கு போய் இப்படி நடந்து விட்டது, நான் ஓதாத குர்ஆனா, நான் தொழாத தொழுகையா, நான் வைக்காத நோம்பா, அல்லாஹ் எனக்கு இப்படி பண்ணிவிட்டானே என்று நினைக்கக்கூடாது. அது விரக்தியின் விளிம்புக்கு கொண்டு செல்லிவிடும். இபாதத்துகளை அறவே நம்மிலிருந்தும் அகற்றிவிடும். ஏன் ஈமானை கூட பறித்துவிடும். அல்லாஹ் தான் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றானே, மௌத்தை மையப்படுத்தி இந்த விஷயத்தை சொல்கிறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் வ நப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜஊன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைப்பதாகவே இருக்கிறது. பரீட்சைக்காக கெடுதியையும் நன்மையும் கொண்டு நாம் உங்களை சோதிக்கிறோம். இன்பத்தையும் துன்பத்தையும் கொண்டு நாம் உங்களை சோதிக்கிறோம். பின்னர் நீங்கள் நம்மிடமே மீட்கப்படுவீர்கள், கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் அல்லாஹுவை பயந்த வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறான், தயாரித்திருக்கிறான். குர்ஆனிலே பல இடங்களிலே இரையச்சமுடையவர்களுக்காகவே சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறான். وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ.
அல்லாஹுடைய மன்னிப்புக்கும் சொர்க்கத்திற்கும் நீங்கள் விரைந்து வாருங்கள், தாமதிக்க வேண்டாம். அதனுடைய பரப்பளவு, சொர்க்கத்தின் பரப்பளவு வானம் பூமி போன்ற விசாலமானது. இரையச்சமுடையவர்களுக்காகவே அதை நாம் படைத்திருக்கின்றோம், தயாரித்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண் குளிர்ச்சிகளை மறைத்து வைத்திருக்கின்றான். இன்பமான நிலையான அதை இரையச்சமுடையவர்களுக்காகவே ஆக்கியிருப்பதாக சொல்கிறான். அந்த இரையச்சமுடையவர்களுடைய பண்புகளிலே ஒன்றாக அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்ஸினீன். பயபக்தியுடையோர் எத்தகையர் என்றால் அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள். தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். கோபம் வரும், அதை வெளிப்படுத்தாமல் அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராய் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால் வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு மன்னிப்பான். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராய் இருப்பார்கள். இவ்வாறு அழகான இவ்வாறு அழகான நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கிறான். ஆக இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும், இன்பம் என்பது பொருளாதாரத்தை வைத்து பெரும்பாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம், அதற்கடுத்த ஆரோக்கியம், அதற்கடுத்த பிள்ளை செல்வங்கள், இப்படி சந்தோஷத்துக்குரிய இன்பமான நிலைகள் பல இருக்கின்றன. அதே போல ஏழ்மை, வறுமை, உடல்நலக்குறைவு, சந்ததியற்ற நிலை, இப்படி துன்பங்களும் நிறையவே இருக்கின்றன. எந்த நிலையிலும் இறையச்சம் நம்மிலே இருக்க வேண்டும். ஹஜ்ஜிக்காக செல்கிறார்கள், விருந்தளித்து செல்கிறார்கள். பலரும் பார்க்க அவர்களை வழி அனுப்பக்கூடிய விதத்திலே கூட்டமாக சென்று வழி அனுப்புகிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய இன்பமான நிலை. ஏனென்றால் பலருக்கு கிடைக்காத பாக்கியம் சிலருக்குத்தான் இந்த ஹஜ்ஜை பொறுத்தவரையிலும் கிடைக்கிறது. சக்தி பலம் வேண்டும் உடலிலே அந்த ஹஜ்ஜி கிரியைகளை செய்வதற்கு, தவாப் செய்வதற்கு, செய்ய தொங்கோட்டம் ஓடுவதற்கு, மினாக்கு மினாவுக்கு செல்வதற்கு, அரஃபாவுக்கு செல்வதற்கு, அதற்கடுத்து ஒவ்வொன்றாக செய்வதற்குரிய சக்தியையும் பலத்தையும் அடைந்திருப்பவர்கள் வசதி வாய்ப்பையும் பெற்றிருக்க வேண்டும். வசதியும் இருந்தால்தான் அவர்களுக்கு ஹஜ்ஜி கடமை. அப்படி அவர்கள் வசதியாக இருக்கக்கூடிய நிலையிலே இந்த ஹஜ்ஜை செய்வதற்காக அவர்கள் கிளம்பும் போது அல்லாஹ் சொல்லுகிறேன், ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். மேலும் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மாத்திரை மருந்தா, உணவுகளா, உடைகளா, எல்லாவற்றையும் நீங்கள் தயார் செய்து, செலவுக்கு பணமா, எல்லாவற்றையும் நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இவ்வாறு சித்தப்படுத்தி வைப்பதிலே, தயாரித்து வைப்பதிலே மிகவும் ஹைரானது, நன்மையானது தக்வா என்னும் பயபக்தியே ஆகும். இங்கேயும் தக்வாவை அல்லாஹ் முற்படுத்துகிறான். எனவே நல்லறிவுடையவரே, தக்வா உடையவர்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிஞர் பெருமக்கள் என்று சொல்கிறான். அவர்கள் தான் அறிஞர்கள். அவர்கள் படிக்காமல் இருக்கலாம், பாமரர்களாக இருக்கலாம், பட்டம் வாங்காமல் இருக்கலாம், ஆலிம்கள் உலமாக்களாக கூட இல்லாமல் இருக்கலாம். எவருக்கு அல்லாஹுடைய பயம் இருக்கிறதோ, இன்னமா யஹ்ஸல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, உலமாக்கள் யார் என்றால் எவர்கள் தன்னை படைத்தவனை பயந்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான். ஆக அல்லாஹ் இங்கேயும் அவ்வாறு தான் கூறுகிறான். எனவே நல்லறிவு உடையவரே, எனக்கே பயபக்தியுடன் நடந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் இன்பமான நிலையிலே அல்லாஹ் தந்திருக்கின்ற அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய விதத்திலே நாம் செய்யக்கூடிய இறுதி கடமை. அதே நேரத்திலே குர்பானி கொடுக்கிறோம். பகட்டாக ஆடம்பரமாக மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக நான் ஐந்தாடு அறுக்கிறேன், பத்தாடு அறுக்கிறேன் என்று சொல்வதை விட, ஒன்றை கொடுத்தாலும் அல்லாஹுடைய தக்வாவோடு அது கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறானே, லையனால் அல்லாஹ லுஹுமுஹ வலா திமாவுஹ வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். எனினும் குர்பானியின் மாமிசங்களோ இறைச்சிகளோ அவற்றின் உதிரங்களோ இரத்தமோ அல்லாஹுவை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய தக்வா பயபக்தி தான் அவனை அடையும். ஆக இவ்வாறு இன்பமான நிலையாக இருந்தாலும் சரி, துன்பமான நிலையாக இருந்தாலும் சரி, இன்பமான நிலை இருப்பவர்களுக்கே சில நேரங்களிலே துன்பங்கள் ஏற்படும், இறப்புகள் ஏற்படும், இழப்புகள், நஷ்டங்கள் ஏற்படும். இந்த எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஒரு மனிதனை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதை எந்த விதத்தில் அவன் பார்க்கிறான்னு சொன்னால், ஒரு மனிதனை இறைவன் மனிதனுக்கு கண்ணியப்படுத்தி பாக்கியம் அளித்து அவனை சோதிக்கும் போது அவன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். எனினும் அவனுடைய உணவு வசதிகளை குறைத்து அவனை இறைவன் சோதித்தாலோ அவன் என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான், கேவலப்படுத்தி விட்டான். வசதி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும் போது என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் அல்லாஹ் என்று மகிழ்ச்சி. அதே நேரம் அந்த வசதி வாய்ப்புகளிலே கொஞ்சத்தை எடுக்கும் போது அல்லாஹ் என்னை கேவலப்படுத்திட்டான், சிறுமைப்படுத்திட்டான். இந்த நிலை இருக்கக்கூடாது. இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இன்பம் என்றாலும் சரி, துன்பம் என்றாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எப்படி வாழ சொல்லியிருக்கிறானோ அப்படி வாழ வேண்டும். அவனை பயந்து வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஊராருடைய வரலாற்றை, பல ஊர்களை அழித்த கதைகளை சொல்லுகிறான், வரலாறுகளை சொல்லுகிறான். அதிலே ஒரு ஊரார், வமா அர்சல்னா ஃபீ கரியத்தின் மின் நபியின் இல்லா அகத்னா அஹ்லஹா பில் பஅஸாஇ வத்தர்ராஇ லஅல்லஹும் யததர்ரஊன். மேலும் எந்த ஊரிலும் அதில் உள்ளவர்களை அவர்கள் பணிய வேண்டும், நம்மளவிலே திரும்ப வேண்டும் என்பதற்காக வறுமையாலும் நோயாலும் நாம் பிடித்து அந்த நபியை நாம் அனுப்பவில்லை, பிடித்தே இருக்கின்றோம். அவர்களுக்கு நபி வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் போது அவர்கள் அதை செவிமடுக்கவில்லை என்றால், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவர்கள் என்ன செய்திருக்கிறோம்? நோயாலும் வறுமையாலும் பிடித்தே இருக்கிறோம். சும்ம பத்தல்னா மகான சய்யத்தல் ஹஸனத சய்யத்தில் ஹஸனத ஹத்தா அஃபு அஃபுவ காலு கத் மஸ்ஸ ஆபாஅனா ஆபாஅனா الضراء والسراء فأخذناهم بعدة وهم لا يشعرون. பின்னர் வறுமை, அந்த வறுமைக்கு பிறகு, நோய்க்கு பிறகு தீயதின் இடத்தில் நன்மையாக நாம் மாற்றினோம். அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் மாற்றி, வறுமை மாற்றி, வியாதியை மாற்றி, ஆரோக்கியத்தை கொடுத்து நாம் அதை மாற்றி அமைத்து அதில் செழித்து அவர்கள் பல்கி பெருகிய போது அவர்களுக்கு பல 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 திருப்பு முனைகளாக பல வசதி வாய்ப்புகளை அரியாப்புறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வழங்குகிறார். நாம் அதில் அவர்கள் செழித்து பல்கி பெருகிய போது அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டார்கள்? இப்போ நன்றி செலுத்தல. வறுமையில் இருக்கும்போது, நோயில் இருக்கும் போதும் அல்லாஹ்வை பயப்படலை, நன்றி செலுத்தல. இப்பொழுது வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட பிறகும் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னார், நம்முடைய மூதாதையர்களுக்கும் நம்முடைய மூதாதையர்களுக்கும் தான் இத்தகைய துக்கமும் சுகமும் மாறி மாறி ஏற்பட்டிருந்தன என்று அலட்சியமாக கூறினார்கள். ஆகையால் அவர்கள் உணர்ந்து கொள்ளாத நிலையில் அவர்களை திடீரென வேதனை கொண்டு நாம் பிடித்தோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன், என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் ஒரு நொடியில எல்லாவற்றையும் ஆக்கி விடுவான், முடித்து விடுவான், அழித்து விடுவான்.
பல இடங்களிலே நாம் படிப்பினை பெறுவதற்காக வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் அவர்கள் இப்படி இருந்திருந்தால் நாம் அவர்களுக்கு எவ்வாறெல்லாம் செய்திருப்போம் என்பதையும் அடுத்த வசனத்திலே சொல்கிறார். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹனா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்தி வலாக்கின் கஸ்ஸபு ஃபஅகத்னாஹும் பிமா கானூ யக்ஸிபூன். நிச்சயமாக ஊர்வாசிகள் நம்பிக்கை கொண்டு நம்மை பயந்திருந்தால், நம்பிக்கை கொண்டு நம்மை பயந்திருந்தால், துன்பம் வந்த போதும் பயப்படவில்லை பயந்திருந்தால், இன்பம் வந்த போதும் பயப்படவில்லை பயந்திருந்தால், நாம் அவர்களுக்காக வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பாக்கியங்களை திறந்து விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் நபிமார்களை நம்பாது பொய்ப்பித்தனர். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக நாம் அவர்களை பிடித்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். ஆக அல்லாஹுடைய திட்டம், அல்லாஹுடைய ஏற்பாடு துல்லியமானது. அல்லாஹ் எந்த நேரத்தில் எப்படி அவனுடைய ஆக்கினையே அவனுடைய தண்டனையை கொடுப்பான் என்று சொல்ல முடியாது. ஆனால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கவலையே இல்லை. அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், பணக்காரர்களாக இருக்கலாம். இறை நம்பிக்கையோடு இறையச்சம் அவர்களிடம் இருந்தால் இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்கள் இன்பத்தை தான் அனுபவிப்பார்கள். துன்பமாக இருந்தாலும் சோதனையும் சுகமாக இருக்கும். அல்லாஹுடைய பயம் ஒருத்தருக்கு வந்து விட்டால் அல்லாஹ் எவ்வளவுதான் அவர்களை சோதித்தாலும் அந்த சோதனையிலும் சுகமடையக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை நம்பிக்கையாளரின் நிலைமை கண்டு நான் வியப்படைகிறேன், ஆச்சரியப்படுகிறேன். அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது. இறையச்சமுடைய இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய வாழ்வின் அனைத்து அம்சங்களும் நன்மையாகவே அமைந்து விடுகிறது. இறை நம்பிக்கையாளர் அல்லாமல் வேறு எவருக்கும் இந்த பாக்கியம் கிட்டுவதில்லை. மோமினா மோமின் அல்லாதவர்களை, இறை நம்பிக்கை அல்லாதவர்களுக்கு இந்த பாக்கியம் கிட்டுவதில்லை. அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால், அல்லாஹ் எதையாவது கொடுத்தால் அதன் மூலமாக அவர் நன்றி செலுத்துகிறார். பெரும் லாபம் கிடைத்திருக்கும், பிள்ளை செல்வங்கள் கிடைத்திருக்கும், நோயுற்றவர் நோய் குணமடைந்திருப்பார். இப்படி எவ்வளவோ மகிழ்ச்சியான விஷயங்கள் அதெல்லாம் ஏற்படும் போது அவர் என்ன செய்வார்? என்னுடைய திறமையால், என்னுடைய உழைப்பால், என்னுடைய முயற்சியால் இந்த சொத்தெல்லாம் இந்த சுகமெல்லாம் எனக்கு கிடைத்தது என்னுடைய அறிவால் கிடைத்தது. காரூன் சொன்னான். ஃபிரௌனுடைய மந்திரி பெரும் செல்வந்தன், அவன் சொன்னான், இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்ததா, என்னுடைய அறிவால் எனக்கு கிடைத்தது என்றான். அதுபோல் இல்லாமல் இவைகளை எல்லாம் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான் என்று அவர்கள் நன்றி செலுத்தும் போது, அல்லாஹுவை பயந்தவனுக்கு நன்றி செலுத்தும் போது அதுவும் அவர்களுக்கு நன்மையாகி விடுகிறது. அவருக்கு ஏதேனும் துயரம் நேர்ந்தால் துன்பம் ஏற்பட்டு விடுகிறது. துன்பம் ஏற்பட்டால் என்ன சொல்லணும் மூமின்கள்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடமிருந்து வந்தவர்கள், அல்லாஹ்விடம் செல்லக்கூடியவர்கள் என்று சொல்வார்கள். சபர் செய்வார்கள், பொறுமையை கடைபிடிப்பார்கள். இழந்ததை விட சிறந்ததை என்னுடைய ரப்பு எனக்கு தர போதுமானவன் என்று அலட்டிக் கொள்ள மாட்டார்கள், விரக்தி அடைந்து விட மாட்டார்கள். நம்பிக்கையில இன்னும் உறுதியாக இருப்பார்கள். அந்த துயரம் நேர்ந்தாலும் அவர் பொறுமை காக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. ஆக இன்பம் ஏற்படும் போதும் அல்லாஹ்வை பயந்து அவர் அல்லாஹ்வை போற்றி புகழுகிறார், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். துன்பம் ஏற்படும் போதும் பொறுமை காக்கிறார். இப்ப இவர்களுக்கு இன்பத்திலும் துன்பத்திலும் நன்மைகளே பதியப்படுகிறது. ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்லாமல் வேறு எவருக்கும் இவ்வாறு பதியப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, எந்த நிலையிலும் நாம் இறையச்சத்தோடு வாழக்கூடியவர்களாக, தக்குவாவோடு வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு டூர் போறோம், சுற்றுலா பயணம், பார்க்கக்கூடாத காட்சிகள் கண்ணிலே படுகிறது, பார்வைகளை தாழ்த்தி விட வேண்டும். இந்த மாதிரி எல்லா நிலைகளிலும் நாம் நம்முடைய ரப்பை பயந்து வாழ்ந்தால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவன் நமக்கு தருவான் தெரியுமா? மனமிக்க தூய்மையான வாழ்க்கையை தருவான். இன்னும் சொல்லப்போனால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தருவான். ஆன்மீக பலம் என்ற அல்லாஹ் புறத்திலிருந்து வரக்கூடிய மோமின்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆன்மீக பலத்தை தருவான். சஹாபாக்களுக்கு அவ்வாறு கொடுத்தான். கொடுத்து விட்டுத்தான் சொன்னான், நீங்கள் ஒருவர் இருபது பேரை எதிர்கொள்ள முடியும், அல்லது ஒருவர் இருவரையாவது எதிர்கொள்ள முடியும் என்று. இவ்வளவுக்கும் அவர்கள் பெருமளவிலே சத்தான பொருள்களை சாப்பிட்டு சந்தோஷமான வாழ்க்கை அவர்கள் வாழவில்லை.
உடைகள் சரியாக இல்லை, உணவுகள் சரியாக இல்லை. ஆனால் ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள், இறையச்சத்திலே உறுதியாக இருந்தார்கள். ஆகவே இன்பமும் துன்பமும் அவர்களுக்கு நன்மையாகவே முடிந்தது. ஆகவே இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் இன்பத்தையும் அவன் சோதனையாகத்தான் நமக்கு தருகிறான், துன்பத்தையும் அவன் சோதனையாகத்தான் தருகிறான். நாம் எந்த அளவுக்கு அதை எதிர்கொள்கிறோம், அதிலே இறையச்சத்தை வெளிப்படுத்துகிறோம் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறான். ஆகவே எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்த நல்லடியார்களாக, இறக்கும் வரை அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னை மாய்க்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.